Karthik Deepa சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுட்டு பாருங்கள். இங்கே பார்த்தோன்னா அன்னைக்கு நைட்டு என்ன நடக்குதுன்னா, சாமுண்டீஸ்வரிக்கு வந்து மகேஷை வந்து தூக்கி வச்சிருக்காங்க இல்லையா ரவுடிங்க. அவங்க வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. இதை பார்த்து நம்ம ரேவதி வந்து என்ன இது, அம்மா ஃபோன் எடுத்துட்டு வெளியில போறாங்க, கண்டிப்பா வேற ஏதோ விஷயம் இருக்கு அப்படின்னுட்டு மறைஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க ரேவதி. அப்பா சாமுண்டீஸ்வரி பேசிட்டு இருக்காங்க, என்ன ஆச்சு, எதுக்காக இந்த டைம்ல ஃபோன் பண்ணீங்க அப்படின்னது, மேடம் அந்த மகேஷ் வந்து ரொம்ப பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்கான், தப்பி ஓட போறேன்னு சொல்லிட்டு இருக்கான் அப்படின்னதும், இங்க பாருங்க அந்த மகேஷை பத்திரமா பாத்துக்கோங்க, நான் இப்போவே கிளம்பி வரேன், கவனமா அவனை பாத்துக்கோங்க அப்படின்னதும், இதை மறைஞ்சு நின்று கேட்டு ரேவதி செம அதிர்ச்சி ஆறாங்க. அப்படின்னா அம்மா தான் தூக்கி வச்சிருக்காங்களா மகேஷ் மகேஷ் ஐயோ நாம வேற ராஜாவை தப்பா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு ரேவதி வந்து தவிக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரி கிளம்பி மகேஷை கட்டி வச்சிருக்காங்க இல்லையா அந்த குடோன், அந்த குடோனுக்கு வந்துடுறாங்க. அப்போ மகேஷ் வந்து பிடிவாதம் பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம சாமுண்டீஸ்வரி குடோனுக்கு போற அந்த கார்லயே டிக்கிக்கு பின்னாடி ரேவதி ஏறி மறைஞ்சிருப்பாங்க. எப்படியாச்சும் அம்மா மகேஷ் எங்க தூக்கி வச்சிருக்காங்கன்னு நாம கண்டுபிடிக்கணும் அப்படின்னுட்டு இந்த பக்கம் சாமுண்டீஸ்வரி குடோனுக்குள்ள போனதும் ஜன்னல் வழியா மறைஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ நம்ம மகேஷை கட்டி போட்டு வச்சிருக்காங்க இல்லையா, இதை பார்த்து சாமுண்டீஸ்வரி நம்ம ரேவதி வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. அப்பனா அம்மா தான் மகேஷை இந்த இடத்துல கொண்டு வச்சிருக்காங்களா அப்படின்னு வாயை பொளந்துட்டு இருக்காங்க நம்ம ரேவதி. இந்த பக்கம் பார்த்தோம்னா, டெய் எவ்வளவு தைரியம் இருந்தா என்னோட கைப்பிடியில இருந்துட்டே தப்பிச்சு ஓடலான்னு நினைப்பேன், இங்க பாரு உன்னால தப்பி ஓடவே முடியாது, இங்க பாரு சில பல உண்மைகள் என் பொண்ணுக்கு தெரியும் வரைக்கும் உனக்கான விடிவு காலம் கிடையாது அப்படின்னுட்டு சாமுண்டீஸ்வரி மிரட்டுறாங்க. இன்னொரு பக்கம் ரேவதி வந்து என்ன பண்றாங்கன்னா மறுபடியும் ஓடி போய் கார் டிக்கியில வந்து மறைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து சாமுண்டீஸ்வரி ரேவதி ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா ரூம்ல கார்த்தி வந்து அசந்து தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ தூங்கிட்டு இருக்கிற கார்த்தியை பார்த்து ரேவதி வந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. கடவுளே என்ன மன்னிச்சிடு ராஜா, நான் உன்னை போய் தப்பா நினைச்சிட்டேனே, என் ம அந்த மகேஷை வந்து நீ தான் கடத்தி வச்சுட்டேன்னு நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன், இப்போதான் புரியுது, என் அம்மா தான் மகேஷை வந்து இப்படி பண்ணி வச்சிருக்காங்க, கடவுளே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி ரேவதி வந்து ரொம்ப குற்ற உணர்ச்சியில அந்த இடத்துல தவிச்சிட்டு இருக்கிற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுறாங்க. அப்பாடா மகேஷ் விஷயத்துல நம்ம கார்த்திக்கும் எந்த சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி ரேவதி வந்து புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா ஒரு விஷயம், மகேஷ் பற்றிய உண்மையை வந்து ரேவதிக்கு வந்து தெரிய வச்சுட்டாங்களா சாமுண்டீஸ்வரிங்கிறது தான் ட்விஸ்டாவே இருக்கு. ஏன்னா குரௌண்ட்ல வச்சு மகேஷ் வந்து மிரட்டிட்டு இருக்காங்க. ஸோ அந்த டைம்ல ரேவதி மறைஞ்சு நின்று பார்த்துருப்பாங்க இல்லையா, அப்போ உன்னையும் உன் உன் அண்ணியை பற்றிய உண்மையை நீங்க என் பொண்ணுக்கிட்ட சொல்லி ஆகணும் அப்படின்னு நம்ம சாமுண்டீஸ்வரி சொல்லியிருக்காங்களோ தெரியல. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.